بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أمسك عليك لسانك وليسعك بيتك وابكي على خطيئتك، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழ்த்துமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, வல்லாஹ் அல்லாஹு தஆலா நமக்கு அளித்த அருட்கொடைகளில் முக்கியமானது ஒரு அருட்கொடை இந்த பேசும் சக்தி, இந்த நாவு அப்படின்னு சொல்லலாம். நாம் பேசக்கூடிய இந்த நிஅமத் என்பது நம்முடைய அன்றாட வாழ்வில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கிறது. பேச தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாம் ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, அல்லது ஒரு வேலையில இருந்தாலும் சரி, எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, சிறு பிள்ளையிலிருந்து முதியவர் வரை எல்லோருக்கும் இந்த பேசக்கூடிய சக்தி என்பது மிக முக்கியமானது ஒரு நிஅமத். ஏன்னா நம்முடைய கருத்துக்களை பகிர்வதற்கு, நம்முடைய ஆலோசனைகளை சொல்வதற்கு, நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு, கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு, எல்லா விஷயங்களுக்குமே பேசுற சக்தி தேவைப்படுது. குர்ஆன் ஓதுறதுக்கு, திக்ர் செய்யறதுக்கு, தொழுகிறதுக்கு, எல்லாவற்றிற்குமே நாம் பேசக்கூடிய அந்த நா என்பது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனா மனிதனையும் மிருகத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பேசுவது. மிருகங்கள் நம்மை போன்று பேசுவதில்லை, அதுங்களுக்கு மத்தியில ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா? எல்லா மிருகங்களுமே அதுவும் பேசும், ஆனா அதனுடைய மொழி நமக்கு தெரியாது. ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இந்த ஸ்பீக்கிங் கெப்பாபிலிட்டி அல்லது இந்த நாவன்மை என்று சொல்லக்கூடிய இந்த பேசும் சக்தி. இப்ப இந்த பேசும் சக்தி என்பது மிக முக்கியமானது. ஆனால் பல நேரங்களில் இந்த பேசக்கூடிய வார்த்தைகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வை மாற்றி அமைக்கின்றன. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பல்லக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைவதும் நாவாலே என்று சொல்லுவார்கள். ஒரு மனுஷன் பல்லக்கில் ஏறி ஒரு பெரிய அந்தஸ்தை அடைவதற்கு காரணம் இந்த பேச்சு தான். அதே நேரத்துல பல நேரங்கள்ல பல்லு உடைகிறதுக்கும் காரணமா இருக்கிறது இந்த பேச்சு தான். இப்ப நம்முடைய வார்த்தைகள் என்பது மிக கவனமாக இருக்க வெளிப்படுத்தப்பட வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், பேசக்கூடிய பேச்சுகள் சரியான வார்த்தைகளாக, சரியான பேச்சுகளாக இருக்க வேண்டும். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ரெக்கார்ட் செய்யப்படுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் காத்திருந்து எழுதக்கூடிய ஒரு கண்காணிப்பாளர் இருக்கிறார். நம்ம என்ன பேசினாலும் சரி, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை எழுதுறதுக்கு யார் இருக்கா? ஒரு மலக்கு இருக்காங்க, அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்ன ரப்பக லபில் மிர்சாத், உடைய இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிறான். இப்ப பேசக்கூடிய வார்த்தை ரெக்கார்ட் செய்யப்படுது அப்படின்னா எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி? ஒரு மனுஷ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன வழிமுறை அவன் பின்பற்ற வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவை கட்டுப்படுத்து. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவை கட்டுப்படுத்து. வல் யஸ்அக பைத்துக, உன்னுடைய இல்லமே உனக்கு விசாலமாக இருக்கட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவையில்லாம வெளியே ஊர் சுத்தக்கூடாது. அதுக்கு அதனுடைய கருத்து நிறைய இருக்கு, அதை பத்தி விரிவா பேசணும். நம்ம முதல் விஷயத்தை தான் இன்னைக்கு பேச போறோம். உன்னுடைய வீடே உனக்கு விசாலமாக இருக்கட்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், வப்கி அலா ஹத்தியதி, உன்னுடைய பாவங்களை நினைத்து அழு. இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப நாவை கட்டுப்படுத்தி நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நல்ல வார்த்தை என்பது, நல்ல பேச்சு என்பது நம்முடைய வாழ்வை செழிப்பாக்கும். வாழ்வில் என்ன செய்யும்? வசதியை கொடுக்கும், வளத்தை கொடுக்கும், இரணத்தில் ஒரு விஸ்தீரணத்தை கொடுக்கும், பரக்கத்தை கொடுக்கும். நம்முடைய ஆயுள்ல பரக்கத்து இருக்கும், நம்முடைய குடும்பத்தார்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வார்த்தை என்பது அந்த அளவுக்கு மிக முக்கியமானது. அதனுடைய பலனை பற்றி அல்லாஹ் சொல்றான், அதை அப்படியே வர்ணிக்கிறான். வமஸலு கலிமத்தின் தொய்யிபா கஷஜரத்தின் தொய்யிபா. நல்ல வார்த்தை என்பது நல்ல மரத்தை போன்றது. நல்ல வார்த்தை பேசினா அது எப்படி? நல்ல மரத்தை போன்றது. அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. நல்ல மரத்தினுடைய வேர் அதனுடைய பூமியில் நிலையாக இருக்கும், அதனுடைய கிளைகள் எல்லாம் அப்படியே வானத்துல பரவி இருக்கும் அப்படிங்கிறான். நல்ல வார்த்தைகள் என்ன செய்யும்? பூமியில அதனுடைய விதைகள் ஆழமாக இருக்கும், அதனுடைய கிளைகள் எல்லாம் வானம் வரை படர்ந்திருக்கும். வ மஸலு கலிமத்தின் கபீஸா. அதே நேரத்தில் கெட்ட வார்த்தை இருக்குல்ல, அது எதை போன்று என்று சொன்னால் கஷஜரத்தின் கபீசா, அது ஒரு மோசமான மரத்தை போன்று. இது துஸ்ஸத் மின் ஃபௌகில் அர்தி மா லஹா மின் கரார். அது பூமியில என்ன செஞ்சிருக்கும்? அது நிலை குலைஞ்சு போயிடும், அதற்கு எந்த விதமான நிலையும் இருக்காது, ஸ்டெபிலிட்டி இருக்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப நல்ல வார்த்தை நல்ல மரத்தை போன்று அது கிளைகளாக பரவி இருக்கும். எனவே பேசும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக பேச வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய வாழ்வில் தாக்கத்தை உண்டாக்கும், வாழ்வில் சில நேரங்களில் பாதிப்பை உண்டாக்கும் என்பதை மறந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அப்படி வார்த்தைகள் பிறழும் போது, தடுமாறும் போது அதனுடைய தாக்கம் வாழ்வில் பிரதிபலிக்க கூடும். குர்ஆன்ல சூரத்து யூசுப்ல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை, அவருடைய பிள்ளைகள், மற்ற யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம கூப்பிடுறாங்க. ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? அர்சில்ஹு மஅனா கதன் யர்தா வயலஅப் வஇன்னா லஹு லஹாஃபிதூன். நாளைக்கு நாங்க ஒரு டூர் போறோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எங்களோட அனுப்பிச்சு வைங்க, அவரும் ஜாலியா வந்து என்ன செய்யட்டும், விளையாடட்டும், அவர் என்ஜாய் பண்ணட்டும், எங்களோட அனுப்பிச்சு வைங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. அவங்க சொன்னாங்க, இன்னி லயஹ்ஸுனி அன் தத்ஹபு பிஹி வ அகாஃபு அன் யஅகுலஹு ஸிஅபு வ அன்தும் அன்ஹு காஃபிலூன்.
நீங்க அவங்களை கூட்டு போறது எனக்கு பயமா இருக்கு, எனக்கு கவலையா இருக்கு. எங்க நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கும்போது, கவனம் இல்லாம இருக்கும்போது ஓநாய் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை தின்று விடுமோ நான் பயப்படுறேன்னு. எப்படி ஓநாய் தின்று விடுமோன்னு பயப்படுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அனுப்பி வச்சாங்க. உடனே அந்த சகோதரர்கள்லாம் சொன்னாங்க, அப்பெல்லாம் பயப்படாதீங்க, நாங்க எல்லாம் பெரிய கூட்டமே இருக்கோம், 10 பேர் இருக்கோம், நாங்க பார்த்துக்குவோம், நீங்க கவலைப்படாம அனுப்பிச்சு வைங்கன்னாங்க. அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து சென்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு தன்னுடைய தந்தையிடம் அழுதவர்களாக வந்தார்கள். இதெல்லாம் அப்படி சூரத்து யூசுப் நம்ம பார்க்கலாம். வஜாஉ அபாஹும் இஷாஅன் யப்கூன், அழுதவர்களாக அவர்கள் அந்த இஷாவுடைய நேரத்தில் வந்தார்கள், இரவு நேரத்தில் வந்தார்கள். வந்து சொன்னாங்க, இன்னா ஸஹபனா நஸ்தபிகு வ தரக்கனா யூசுஃப இன்த மதாஇனா ஃபஅக்கலஹு திஅபு. நாங்க கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம், பொருட்கள் கிட்ட பாதுகாப்பா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நிறுத்தி வச்சிருந்தோம், ஓநாய் வந்து அவங்களை தின்றுருச்சு. வமா அன்த பிமுஃமினின் லனா வலவ் குன்னா சாதிகீன், நாங்க உண்மையே சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை, ஓநாய் தின்றுவிடுமோன்னு பயப்படுறேன்னு சொன்னாங்க. அல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை அவர் சகோதரன் மூலமாக வெளிப்படுத்த வைத்தான். பல வருடங்கள் தந்தையும் மகனும் பிரிந்திருந்தார்கள். ஓநாய் கடித்ததற்கு ஒரு அடையாளம்லாம் கொண்டு வந்தாங்க. ஒரு சட்டைய ரத்தத்தை தேய்ச்சி கொண்டு வந்தாங்க. வஜாஉ அலா கமீசிஹி பிடமின் கதிப், பொய்யான ரத்தத்தை எல்லாம் கொண்டு வந்து காட்டினாங்க அப்படின்றத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அவர்களுடைய வார்த்தையில் ஏற்பட்ட தடுமாற்றம், ஒரு சிறிய பிசகுதல், அதை அப்படியே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ஆக்கி வச்சுட்டான். பல வருடங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தாங்க. இதே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல அந்த அரண்மனையில இருக்காங்க. அந்த அரசு இவர்கள் மீது பிரியப்படுகிறார். அதுக்காக வேண்டி அந்த தவறான நடத்தையிலிருந்து பாதுகாப்பதற்காக வேண்டி, பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அரசினுடைய தோழிகள்லாம் வந்து இவரை கொஞ்சம் நிர்பந்திக்கிறாங்க. இதெல்லாம் குர்ஆன்ல அப்படியே அல்லாஹ் சொல்றான். இப்ப அந்த அரசி சொல்றான், இவர் எனக்கு உடன்படவில்லை என்று சொன்னால் லயஸ்ஜனன்ன வலயகூன மினஸ் சாகிரீன், அவர் சிறையில் அடைக்கப்படுவார் அப்படின்ற வார்த்தையை சொல்றான். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடனே என்ன சொல்றாங்க, சிறையிலிருந்து பாதுகாப்பு தேடல அவங்க சொன்னாங்க, ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை. அவர்கள் அழைக்கக்கூடிய தவறான தீய காரியத்தை விட ஜெயில் எனக்கு எவ்வளவு பெருசு இல்ல, ஜெயில் எனக்கு பரவாயில்லை, ஜெயில் எனக்கு பிடித்தமானதுன்ற வார்த்தையை சொல்றாங்க. அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய, எனக்கு ஜெயில் பிடித்தமானது, சிறைச்சாலை பிடித்தமானதுன்ற வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹு தாலா சிறைச்சாலையில் அவர்களை இருக்க செய்தான். பல வருடங்கள் சிறையில் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்ப நபிமார்களே இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சில புத்திமதிகளை சொல்றான்.
அதாவது நபிமார்கள் தவறாக வார்த்தையை பயன்படுத்தினாங்க, தவறிழைத்து விட்டார்கள் என்ற கருத்துல நான் சொல்லல, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த எண்ணத்தை சொல்லவில்லை. ஆனால் இதன் மூலமாக சில படிப்பினை இருக்கு. என்ன படிப்பினை? பேசும்போது கவனமா பேசணும், பேசுகிற வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதை ஆமீனாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எந்த நிலையிலும் நீ என்ன செய்யக்கூடாது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. தவறான சிந்தனைகள், பல நேரங்கள்ல நம்முடைய தவறான எண்ணங்கள் மனசுல தோணும் இல்லையா, அதுதான் என்ன செய்யும், வார்த்தையா வெளிப்படும். அப்ப நம்முடைய வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பாரு எனக்கெல்லாம் இப்படி இப்படிதான் ஆக போகுது அப்படிம்பாங்க. அப்படி ஆயிரும். இந்த நெகட்டிவான தாட்ஸ் இருக்குல்ல, எதிர்மறை சிந்தனைகள், இந்த எதிர்மறை சிந்தனைகள் தான் இன்னைக்கு சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க, மனிதனுடைய வாழ்வை சிதைக்கக்கூடியது அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள். பல பேர் அதை தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் பலர் பின்பற்றுவது இல்லை. இப்ப வார்த்தைகள் அதை வெளிப்படுத்துறோம், இந்த எதிர்மறை எண்ணங்களை. அந்த வார்த்தைகளை அல்லாஹு தாலா சில நேரங்கள்ல அப்படியே உண்மையாக்கி வச்சிடறான். ஃபிரௌனுடைய வரலாறுல பார்க்கிறோம். ஃபிரௌன் இறைவனை வணங்காதவன், தானே இறைவன் என்று சொன்னவன். கசசுல் அன்பியா என்ற கிதாபுல பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க ஃபிரௌன்ட்ட, வந்து மனித உருவில வராங்க. வந்துட்டு, அரசரே, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரு, அவருடைய எஜமானர் அவர் ரொம்ப கவனிச்சுக்கிறாரு, எஜமானர் அவருக்கு எல்லா விதமான கிருபையும் செஞ்சிருக்காரு. ஆனால் அந்த வேலைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அந்த எஜமானனுக்கு மாறு செய்யறான். எஜமான மதிக்கிறது இல்லை, எஜமானுடைய கட்டளைக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இருக்கிறது இல்லை அவன்கிட்ட. அவனை என்ன செய்யலாம் அப்படின்னு உடனே ஃபிரௌன் சொன்னானா, கோவம் வந்து சொன்னான், எஜமானனுக்கு கட்டுப்படாம இருக்கானா, அவனை எல்லாம் கடல்ல மூழ்கடிச்சு சாவடிக்கணும் அப்படின்னா. தண்டனை என்ன கொடுக்கணும்? கடலில் மூழ்கடித்து அவனை தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிரௌன் சொல்றான். அல்லாஹு தாலா ஃபிரௌனை எப்படி மூழ்கடித்தான்? ஃபிரௌனை அல்லாஹு தாலா கடலில் மூழ்கடித்து அவனுக்கு தண்டனை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றி வந்து கடைசியில அந்த கடலிலே அல்லாஹு தாலா கடைசியில அவனை மூழ்கடிக்கிறான். மூழ்கடிக்கக்கூடிய நிலையில ஃபிரௌன் இருக்கும்போது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்களாம். அவன் முதல்ல சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எழுதி வாங்கிக்கிட்டாங்களாம். அந்த எதை, அந்த வார்த்தையை, என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை எழுதி வாங்கி கொண்டார்களாம். அதே விஷயத்தை அவன் மூழ்கடிக்கப்படும் போது ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்களா, நீ சொன்ன தன்னுடைய எஜமானனுக்கு கட்டுப்படாத ஒரு அடிமை, ஒரு வேலைக்காரன் என்ன செய்யணும்? கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படணும்னு பார்த்தல்ல, நீ உன்னுடைய இறைவனுக்கு கட்டுப்படவில்லை, உன்னுடைய இறைவனுடைய கிருபையை நீ நினைத்து பார்க்கவில்லை, அவனுக்கு மாறு செய்தாய், அதன் காரணமாக நீ என்ன சொன்னாயோ அதே தண்டனை தான் உனக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பல நேரங்கள்ல அந்த வார்த்தை என்ன செய்யும்? அவன் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான்? உண்மையாக்கிட்டான். இதே ஃபிரௌன் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறு குழந்தையாக அந்த பெட்டியில வச்சு எடுக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமை அவருடைய அந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அந்த குழந்தையை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, குர்ரத்து ஐனின் லீ வ லக் லா தக்துலூ, அவனை கொலை செய்யணும், அதாவது சிறு குழந்தைகளை கொல்ல வேண்டும் அப்படின்றதுதான் ஃபிரௌனுடைய எண்ணம். ஏன்னா ஏதாவது ஒரு குழந்தை இவருக்கு எதிராக இருக்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி. ஆனால் அந்த குழந்தைய பத்தி அவங்க மனைவி சொல்றாங்க, குர்ரத்து ஐனின் லீ வ லக், எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இந்த குழந்தை இருக்கலாம், இந்த குழந்தை எனக்கு நமக்கு பலன் கொடுக்கலாம். அவன் நத்தகிதஹு வலதன், அது குழந்தைய நம்ம பிள்ளையா வளர்க்கலாமேன்னாங்க. அப்ப ஃபிரௌன் சொன்னா, உனக்கு வேணா இருந்துக்க, அம்மா லகி ஃபலாம் அம்மா லி ஃபலா, உனக்கு வேணா பிள்ளையா வச்சுக்க, உனக்கு வேணா கண் குளிர்ச்சியா இருக்கட்டும், எனக்கு கண் குளிர்ச்சியா எல்லாம் கிடையாது அப்படின்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இந்த விஷயத்தை பத்தி சொல்லும்போது, லவ் கால ஃபிர்அவுன் குர்ரத்து ஐனின் லீ வலக் லகான லஹுமா ஜமீஅன், ஒருவேளை ஃபிர்அவுன் உனக்கும் எனக்கும் கண் குளிர்ச்சி என்று சொல்லியிருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவருக்குமே கண் குளிர்ச்சியாக இருந்திருப்பார்கள். கடைசியில ஆசியா அம்மையாருக்கு கண் குளிர்ச்சியாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கி வைத்தான். அப்ப வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்த வேண்டும். சூரத்துல் கஹஃப்ல ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். இரண்டு சகோதரர்கள், ரெண்டு பேருடைய தோட்டமும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. அந்த தோட்டத்தை அப்படியே காட்டுறாரு அவரு. காட்டும் போது சொல்றாரு, இந்த தோட்டத்தை பாத்தீங்கன்னா எவ்வளவு தோட்டம் இருக்கு, எவ்வளவு செல்வம் என்கிட்ட இருக்கு. ஆனா அக்ஸரு மின்க மாலன் வஅஸ்ஸு நஃபரா, உன்னை விட அதிக செல்வமும் அதிக ஆள்பலமும் கொண்டவன் நானு அப்படின்னு சொல்லி மார்தட்டிட்டு போறார். மறுநாள் அந்த தோட்டம் அழிக்கப்பட்டு விடுகிறது. அந்த தோட்டத்துல ஒரு புயல் அடிச்சு எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருது. வதகல ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுன் லினஃப்ஸிஹி. அவர் அப்படியே உள்ள வந்து பாக்குறாரு, அவருடைய தோட்டம் ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்றாரு, மா அதுன்னு அன் தபீர ஹாதிஹி அபதா, இது அழிந்து போகும் நான் நினைச்சு பார்க்கவே இல்லையே.
அப்ப அவருடைய அந்த சகோதரர், அவருடைய நண்பர் சொல்றாரு, வலவுலா இது தகல்த ஜன்னத்தக குல்த மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா. ஒரு தோட்டத்துக்குள்ள நீ நுழையும் போது நீ என்ன சொல்லியிருக்கலாம்? மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா. இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை, அவனுடைய உதவி என்று எதுவுமே என்னால முடியாது அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தா அல்லாஹு தாலா இதை பாதுகாத்திருப்பானா இல்லையா? இப்ப இந்த வார்த்தையை கவனிங்க. இப்ப நம்ம நிறைய பேரு வீட்டு வாசல்ல மாஷா அல்லான்னு எழுதி வச்சிருக்கோம், பைக்ல மாஷா அல்லான்னு போட்டுடுறோம். என்ன அர்த்தம்? எத்தனை பேருக்கு தெரியும்? அதனுடைய கருத்து என்ன? மாஷா அல்லான்னு சொன்னா இது இறைவன் நாடிய விஷயம், இறைவன் நமக்கு அளித்த நிஅமத்து, இது இறைவன் தான் நமக்கு கொடுத்தான், அவன் அன்றி வேறு யாரும் இதை கொடுக்க முடியாது அப்படின்ற நம்பிக்கை வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இந்த வார்த்தை எப்படி சொல்றோம்னா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், நான் சம்பாதிச்ச சொத்து, நான் சம்பாதிக்கலாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குமா, ஒண்ணும் இல்லாம போயிருப்பீங்க. அப்படியெல்லாம் சில பேரு கொஞ்சம் வார்த்தைகளை நிதானம் இல்லாமல் விடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம். இப்படி நிதானம் இல்லாமல் விடக்கூடிய வார்த்தைகள் என்பது நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்கும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தையும் இறைவன் கணக்கெடுக்கிறான். அந்த வார்த்தை என்பது நம்முடைய வாழ்வில் மிக மோசமான முறையில் பிரதிபலிக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்ப்போமே. இந்த யூதர்கள் இன்னைக்கு உலகத்தை ஆண்டு இருப்பதாக சொல்றாங்க இல்லையா, இஸ்லாமியர்களை கொன்றொழிக்க வேண்டும் என்பதையே லட்சியமாக கொண்டு இன்னைக்கு கசால லட்சக்கணக்கான மக்களை சூறையாடி கொண்டிருக்கிறாங்களே, அந்த யூதர்கள் ஒரு காலத்தில் தட்டணிந்து திரிந்தவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் அந்த பைத்துல் முகத்தஸ்குள்ள நுழைய சொன்னான். அங்க அமாலிக்கான ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தை தாண்டி உங்களை நுழைய சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அவங்க சொன்னாங்க, லன் நத்குலஹா ஹத்தா யக்ருஜூ மின்ஹா. அந்த கூட்டத்தார்கள் அமாலிக்கா அவர்கள் வெளியே வந்தாதான் நாங்க உள்ள போக முடியும், அவங்க இருக்கிற வரைக்கும் நாங்க உள்ள நுழைய மாட்டோம்னாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட இருந்த நல்லவர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வச்சு உள்ள போங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. முடியவே முடியாதுன்னாங்க. லன் நத்குலஹா மா தாமு ஃபீஹா, அவர்கள் உள்ள இருக்கும் போது எங்களால நுழையவே முடியாது. ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காஇதூன், நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் போரிடுங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துக்கிறோம் நாங்களாம். அந்த வார்த்தை இருக்குல்ல, இங்கேயே உட்கார்ந்து இருக்கோம் அப்படின்னு 40 ஆண்டுகள் அதே இடத்தில் இருந்தார்கள் அவர்கள். சுற்றி திரிந்ததாக அல்லாஹ் சொல்றான், யதீஹூன ஃபில் அர்த், பூமியை அவங்க சுத்தி திரிஞ்சு எந்த அளவுக்குன்னா எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துக்கு வந்து நிப்பாங்களாம். அவர்கள் நினைப்பார்கள், நாங்க எப்படியாவது போயிருவோம் இந்த இடத்த விட்டு அப்படின்னு. போய் டிராவல் பண்ணி போயிட்டு மறுநாள் காலையில பார்த்தா எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே இடத்துல நிப்பாங்க.
இப்ப இன்னா ஹாஹுனா காயிதுன் இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, நாங்க இங்கே உட்கார்ந்துட்டு இருப்போன்ற வார்த்தையை அல்லாஹ் அவனுக்கு தண்டனையாக கொடுத்தான். இப்ப நல்லதோ கெட்டதோ வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய குர்ஆன் விரிவுரையாளர், தஃப்சீருல் கஷாஃப் எழுதினவங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கால் இல்ல, நொண்டி நொண்டி தான் போவாங்க. அதற்கு காரணம் அவர்கள் கேட்டப்போ அவங்க சொல்றாங்க, சிறு வயசுல நான் ஒரு குருவி வளர்த்துட்டு வந்தேன். ஒரு குருவி, இந்த குருவியோட கால்ல நூலை கட்டி விளையாடுவேன். ஒரு முறை அந்த குருவி ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணேன்னா அந்த குருவியின் காலில் கட்டிய அந்த நூலை வேகமா இழுத்தேன், வரவே இல்லை. இன்னும் கொஞ்சம் வேகமா இழுத்த வேகத்துல அந்த குருவியினுடைய கால் உடைந்து விட்டது. குருவியினுடைய காலு உடைஞ்சிருச்சு. இதை உடைஞ்சதை பார்த்தவொடனே எங்க அம்மா கோபத்துல சொன்னாங்க, கத்தஅல்லாஹு ரிஜ்லக கமா கத்தஅத ரிஜ்லஹு, அந்த காலை நீ எவ்வாறு துண்டித்தாயோ அல்லாஹ் உன் காலையும் துண்டிக்கட்டும்னு சொன்னாங்க. அது அப்படியே ஆயிருச்சு. நான் புகாராவிற்கு பயணம் போகும்போது ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து கால் உடைஞ்சு போச்சு. ஒரு கட்டத்துல உடைந்த காலை திரும்ப ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு அப்படின்னா. அப்ப அந்த தாய் ஒரு கோபத்துல சொன்ன வார்த்தை, அந்த குருவியை போய் இப்படி பண்ணிட்டியே, உன் காலை அல்லாஹ் உடைக்கிட்டும் அப்படின்னு ஒரு கோபத்துல சொன்ன வார்த்தையை அல்லாஹ் ஆமீனாக்கிட்டான். இப்ப வார்த்தை என்பது மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு நம்முடைய எத்தனை தாய்மார்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம்? நாசமா போறவன், பேதியில போறவன், என்னென்ன மோசமான வார்த்தைகளை பிள்ளைகளை பார்த்து நம்ம சொல்றோம் இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அதை ஆமீனாக்கிட்டா. இப்போ வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பேசினால் நல்லதை பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். இன்று மக்காவுடைய இமாமா இருக்கக்கூடிய சுதைஸ், இப்படித்தானே, அவங்க சிறு வயசா இருக்கும்போது அவங்களுடைய அம்மா சொன்னாங்களாம், நீ செய்யற சேட்டைக்கு அல்லாஹ் உன்னை ஹரம்ல இமாமாக்குவான் பாரு, நீ செய்யற சேட்டை எல்லாம் பார்த்தா அல்லாஹ் உன்னை ஹரம்ல இமாமாக்க போய் கஷ்டப்படுத்த போறான் அப்படின்னாங்களாம். இன்னைக்கு அவரு ஹரம்ல இமாமா இருக்காரு. எனவே பேசுற வார்த்தைகள்ல நல்ல வார்த்தைகளை நம்ம பேசணும். ஏன்னா அந்த வார்த்தையின் விளைவு என்பது நமக்கு தெரியாது, நமக்கே தெரியாம அல்லாஹு தாலா அதனுடைய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போகும். நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ், அம்சிக் அலைக லிசானக், உங்களுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன பேசணுமோ அதை பேசுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், முடிந்தவரை மோசமான வார்த்தைகளை பேசாதீர்கள், அடுத்தவர்களை சபிக்கக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டாம்.
நிறைய பேர் என்ன செய்வோம், சாபம் விடுவோம் இல்லையா? அந்த சாபம் விடக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டாம். பல நேரங்களில் அந்த சாபம் அல்லது ஒரு திட்டு கூட இருக்கலாம். ஒரு அசிங்கமான முறையில சில பேரை நம்ம திட்டலாம் செய்வோம். நம்மன்னு சொல்றதை நம்ம எல்லாமே செய்யக்கூடிய வார்த்தைகள், அதுக்காக தான் சொல்றேன். அந்த சாபம் என்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பல வேளைகளில் நமக்கே வந்து சேரலாம். நாம் திட்டக்கூடிய திட்டுகள் என்பது அவரிடத்தில் இல்லைன்னு வைங்களேன், ஒரு பெண்ணை பற்றி ஒரு ஆணை பற்றிய தவறான வார்த்தை பேசுகிறோம், அந்த குணம் அவர்கிட்ட இல்லைன்னா அந்த வார்த்தை நமக்கே வந்துடுச்சுன்னா, அப்ப இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நல்ல வார்த்தைகளை, நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்களை பேசணும், பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் அந்த பாசிட்டிவ்னஸ், இந்த பாசிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நல்ல வார்த்தைகளை நம்முடைய வாழ்வில் எல்லா நிலைகளிலும் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக, அந்த நல்ல வார்த்தைகள் மூலமாக நல்ல நன்மைகளை அடையக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.